சமீப காலங்களில் வந்து இணையத்துல இது போன்ற குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது பெரிய அளவில் வந்து வெளி வர்றதும், இதன் மூலம் மரணம் அடைந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம். அப்படி இதை போன்ற இணையதளங்களின் மூலம் பணம் பார்க்கின்றோம் அப்படின்ற ஒரே நோக்கத்துல சமூக அவலங்களை செய்து கொண்டிருக்கின்ற, தொடர்ந்து குற்றங்களில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த Vasan போன்றவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களை அடியோடு முடக்க வேண்டும் அப்படின்ற விபச்சாரம் செய்து கூட வந்து பணத்தை சாதாரணமாக ஒரு நாளைக்கு மூணு லட்சம், அஞ்சு லட்சம், பத்து லட்சம் சம்பாதிக்க முடியும். நீங்க அதை விட கீழான ஒரு சேலையை ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கீங்க. இவர்களுக்கான தண்டனையை அதிகப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். உடனே செய்ய தமிழ்நாடு அரசாங்கம் போன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு பெரிய சட்டத்தை மறு உருவாக்கம் செய்ய வேண்டும் அப்படின்றதுதான் நம்மளுடைய பார்வை. இது போன்ற குற்றவாளிகளை வந்து நாடு கடத்தலாம், இல்லைன்னா உடனடியாக வந்து பொதுவெளியில வந்து இர்ஃபான் அப்படின்னு ஒரு தம்பி அப்படின்னு நினைக்கிறேன், எனக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதே தெரியாது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தான் அப்படின்றதுனாலேயே அவனை சட்டத்திலிருந்து விடுதலை செய்கிறோம், அவனை குற்றமற்றவனாக அறிவிக்கிறோம் அப்படின்ற மனநிலையில தமிழக காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா இது எவ்வளவு கீழ்த்தரமான செயலை சட்டத்தை பயன்படுத்துகின்ற, சட்டத்தை காப்பாற்றக்கூடிய துறையில் இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காலேஜில் வர வேணாம், காரில் தான் வரான், எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபா கார் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் காலேஜுக்கு போவேன், இல்லைன்னா போக மாட்டேன் அப்படின்ற மனநிலையில இருக்காங்க. தன்னிலை மறந்தாமல் தன்னுடைய வளர்ச்சி ஒன்றையே, தனக்கான பண தேவை ஒன்றையே நோக்கமாக கொண்டு செயல்படுகின்ற இது போன்ற குற்றவாளிகள் நடக்கின்ற நடத்துகின்ற எடுக்கின்ற படங்கள், நடிக்கின்ற படங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மிக மோசமான பின்வினையை தான் ஏற்படுத்திவிடும். இந்த இந்தியாவை எதிர்காலத்தையே கேள்விக்கு உரியதாக மாற்றுகிறார். அப்படியான குற்றத்தை செய்கின்ற இவரை ஏன்
Sir, traveller Thiru T T F Vasan அவர்கள் வந்து நிறைய அதிவேகமாக வாகன ஓட்டியை நிறைய வழக்கில் சிக்கியிருக்காரு. சமீபத்தில் கூட அவரோட பைக்கை எரிக்க சொல்லி அரசு உத்தரவு போட்டுச்சு. அது மட்டும் இல்லாமல் நீதிமன்றத்திலும் பல வழக்குகள் அவர்கள் நிலையில் இருக்குது. இவர்களை பின்தொடரக்கூடிய இளைஞர்களுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறி இருக்குது. அதை பற்றி உங்கள் பார்வை சார்.
எனக்கு உள்ள வருத்தத்தை வெளிப்படுத்துவதற்கு மிக சிறந்த ஒரு கேள்வியை நம்ம இதை பார்க்குறோம். சமீப காலங்களில் வந்து இணையத்தில் இது போன்ற குற்றவாளிகளுடைய எண்ணிக்கை அப்படின்றது பெரிய அளவில் வந்து வெளி வர்றதும், இந்த குற்றவாளிகளை பின்தொடர்பவர்களுடைய இள மிக குறிப்பாக இளைஞர்களுடைய எண்ணிக்கை அதிகரிப்பதும் கவலைக்கு உரிய விஷயமா நம்ம பார்க்குறோம். இவர்கள் வந்து நீங்கள் குறிப்பிட்ட நபர் வந்து இந்த பைக் ரேசர்னு நினைக்கிறேன்.
T T F Vasan.
பைக் ரேஸ் அப்படின்றது எவ்வளவு பெரிய குற்றம். அது அனுமதிக்கப்படாத இடங்களில், பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலைகளில், சாதாரண சாலைகளில் அந்த வாகனங்களை இயக்கும் போது எவ்வளவு பெரிய ஆபத்து அப்படின்றதை உணராத இளைஞர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடிய இளைஞர்கள் அதிக அளவில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதன் மூலம் மரணம் அடைந்த இளைஞர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகம் அப்படின்றதும், மரணம் அடையாத இளைஞர்கள் படுகின்ற பாடு வேதனை அப்படின்றது அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் அவர்களுடைய அவர்களையே எதிர்காலமாக நினைத்து வாழ்ந்த அவர்களை வளர்த்த பெற்றோர்கள் மூத்தவர்களோடு படும் பாடும் அப்படின்றதும் சொல்லி மாறாது. அவர்கள் திருந்த வேண்டும் அப்படின்றத தாண்டி இந்த இதை போன்ற இணையதளங்களின் மூலம் பணம் பார்க்கின்றோம் அப்படின்ற ஒரே நோக்கத்துல சமூக அவலங்களை செய்து கொண்டிருக்கின்ற, தொடர்ந்து குற்றங்களில் செய்து கொண்டிருக்கின்ற இந்த Vasan போன்றவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்களை அடியோடு முடக்க வேண்டும் அப்படின்றத தாண்டி இவர்களுக்கான தண்டனையை அதிகப்படுத்த வேண்டும், உறுதிப்படுத்த வேண்டும். உடனே செய்ய தமிழ்நாடு அரசாங்கம் போன்ற இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு பெரிய சட்டத்தை மறு உருவாக்கம் செய்ய வேண்டும் என்றுதான் நம்மளுடைய பார்வை. இது போன்ற குற்றச் செயல்களில் ஈடுபட்டு பணம் சம்பாதிக்க வேண்டும் அப்படின்ற ஒரே நோக்கத்துல சமூக சிந்தனையற்ற செயல்பாட்டாளர்களை கண்டறிந்து இனம் கண்டு அழிக்க இந்திய அரசாங்கமோ தமிழக அரசாங்கமோ முன் வராதது ஏன்? இவர்களுக்கு பக்கபலமாக பின்புலமாக யார் இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்கிறதுக்கு முன்னாடி, கடந்த வாரம் வந்து இர்ஃபான் அப்படின்னு ஒரு தம்பி அப்படின்னு நினைக்கிறேன், இந்தியாவில் மிக குறிப்பா தமிழகத்துல ஆண் பெண் அப்படின்ற அந்த பாகுபாடை, அந்த பாலினத்தை அடையாளப்படுத்தக்கூடாது, கருவில் இருக்கிற குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்னு சொல்வது சட்டப்படி குற்றம் அப்படின்னு தெரிந்தே தன்னுடைய மனைவியுடைய வயிற்றில் இருக்கின்ற குழந்தை உடைய அந்த பாலினத்தை அடையாளப்படுத்தினார்.
பாலில்
அந்த அடையாளப்படுத்தியது அடையாளப்படுத்தக்கூடாது அப்படின்ற சட்டம் தமிழகத்துல இருக்கா, இந்தியாவில் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு சமூக வலைத்தள பக்கத்துல சமூக வாசியாக சமூக வலைத்தளத்துல வந்து ஆக்கப்பூர்வமாக செயல்படுகின்ற ஒரு தனி மனிதன் சொல்கிறான் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய வடிகட்டிய பொய். அந்த வடிகட்டிய பொய்யை தாண்டி எனக்கு இப்படி ஒரு சட்டம் இருக்கிறதே தெரியாது அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்தான் அப்படின்றதுனாலேயே அவனை சட்டத்திலிருந்து விடுதலை செய்கிறோம், அவனை குற்றமற்றவனாக அறிவிக்கிறோம் அப்படின்ற மனநிலையில தமிழக காவல்துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்னா இது எவ்வளவு கீழ்த்தரமான செயலை சட்டத்தை பயன்படுத்துகின்ற, சட்டத்தை காப்பாற்றக்கூடிய துறையில் இருப்பவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு கேள்வியை நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதிரியான சமூக அவலங்களை தொடர்ந்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற குற்றவாளிகளை இனம் கண்டு அழித்தால் மாத்திரம்தான் இளைஞர்கள் எதிர்காலம் காப்பாற்றப்படும் அப்படின்றத தாண்டி இந்தியாவின் எதிர்காலமே இளைஞர்கள் கையில் தான் அப்படின்ற அப்துல் கலாம் அவர்களுடைய அந்த கனவையும் நிறைவு செய்ய முடியும். இளைஞர்கள் திருந்தவார்களா? திருந்த போவது யார்? சட்டத்தை செயலாக்கம் செய்யக்கூடிய இடத்தில் இருக்கின்ற தன்னிலை மறக்காத காக்கி சட்டையின் கர்வம் உணர்ந்த காக்கி சட்டைகள் முன்னெடுப்பார்களா? தன் காக்கியின் கர்வத்தை காக்க தயாராவார்களா தமிழக காவல்துறை அப்படின்றதான் நாம கேட்கின்ற கேள்வி. இளைஞர்கள் திருந்த வேண்டும், இனியாவது திருந்த வேண்டும்.
காஸ்ட்லி பைக்கு, வேகமான பயணம், இதுதான் ttf வாசனுடைய தாரக மந்திரமாக இருக்குது. அதே மாதிரி காஸ்ட்லி பைக்கு பெட்ரோலோட கேட்டால் பெட்ரோலோட நிலைமை எப்படி சார் இருக்குது இன்றைக்கி?
இல்லை, நானும் ஒரு பெற்றோர் தான். நீங்கள் கேட்ட கேள்வியிலிருந்தே நானும் அடிபட்டவனாக இங்கே அமர்ந்து பேசுகிறேன். உள்ளபடியே ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்கு. என்னுடைய பையனை வந்து கல்லூரியில படிக்க அனுமதிக்கிறேன். அடுத்த ஒரு வாரம் கழிஞ்சு வந்து ஒரு பன்னிரெண்டு லட்சம் ரூபாய் அளவிலான ஒரு கொட்டேஷனை கொண்டு வந்து, அப்பா என் காலேஜில் வரவெல்லாம் காரில் தான் வரான், எனக்கு பன்னெண்டு லட்ச ரூபாய் கார் வாங்கி கொடுத்தீங்கன்னா நான் காலேஜுக்கு போவேன், இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்ற மனநிலையில இருக்கிறாங்க. அதுக்கு கீழான மனநிலையில் இருக்கிற மாணவர்கள் வந்து மூணு லட்சம் நான் இல்லை முப்பதாயிரம் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் இருக்கின்ற அந்த செல்பேசி வாங்கி கொடுத்தா தான் வந்து நான் வேலைக்கு போவேன், இல்லை வந்து படிக்க போவேன் அப்படின்ற மனநிலையில இருக்கிறாங்க. இரண்டு நாளுக்கு முன்னாடி அதிகமாக செல்பேசியை பயன்படுத்திய வடபழனியை சார்ந்த ஒரு பத்தாவது படித்த மாணவியை வந்து அப்பா கண்டிக்கிறாரு. அவர் ஒரு ஆட்டோ டிரைவர். ஏமா நீ இப்போ நிறைய இப்போ மொபைல் பயன்படுத்துகிற, இது உன் மனசுக்கும் உடம்புக்கும் சரியில்லை, அதனால நீ பயன்படுத்துறதை தவிர அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேலைக்கு போறாரு. அடுத்த நிமிடம் அடுத்த ஒரு மணி நேரத்துல அந்த பொண்ணு வந்து பத்தாவது படிக்கிற ஒரு சின்ன பெண் குழந்தை, அவங்க வந்து தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். இப்படி மனநலம் பிறந்தவர்களாக மனநிலையில் ஆஹ் ஆரோக்கியமற்ற இளைஞர்களாக இருப்பது மிகப்பெரிய கவலைக்குரிய செய்தி. ஒரு பெற்றோராக அவர்கள் படும் துயர் அப்படின்றது சொல்லி மாளாது. ஏன்னா இன்னைக்கு பணம் சம்பாதிக்கிறது எளிது அப்படின்னா கூட எளியவர்கள் பணம் சம்பாதிக்கிறது எவ்வளவு பெரிய கடினம் அப்படின்றத அவர்கள் உணரவில்லை. அதனால தாம் தன்னுடைய நோக்கம் அப்படின்றது படிப்பதாகவோ இல்லை வந்து வேலைக்கு போவதாகவோ இல்லை வாழ்க்கையில் முன்னேறுவதாகவோ இல்லை நான் முன்னேறுவதன் மூலம் இந்த சமூகத்தை இந்த இந்தியாவை சமூக மேம்பாட்டிலேயோ பொருளாதார மேம்பாட்டிலேயோ முன்னேறுவதாக தான் இருக்கணும். அது வந்து நான் மூணு லட்சம் பைக் வாங்குறேன், அஞ்சு லட்சம் பைக்கில் போகிறேன், அறுபது கிலோமீட்டர் ஸ்பீடில் போக வேண்டிய இடத்துல நூறு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகிறேன் அப்படின்றது தன்னுடைய வாழ்க்கையை இழப்பதற்கு சமம். நம்ம உயிரோடு இருந்தால் தான் எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படின்ற அந்த மனநிலையில பயணப்படணும் அப்படின்றதான் எங்களுடைய ஏக்கமாக இருக்குது. உள்ளபடியே வந்து இன்னைக்கு இருக்கிற மாணவர்கள் அப்படி அதை பெற்றோர்களுடைய வழியை உணர்ந்தவர்களாக இருக்காங்கன்னா இல்லை. நானெல்லாம் வந்து படிக்கின்ற காலத்துல பன்னிரெண்டாவது பத்தாவது படிக்கும் போதெல்லாம் எப்பெல்லாம் விடுமுறை கிடைக்குதோ நான் அப்பெல்லாம் வந்து இரண்டு சக்கர வாகனத்தில் ஐஸ் வியாபாரம் செய்து இருபத்தஞ்சி பைசா ஐஸ் வியாபாரம், ஐஸ் ஒரு குச்சி ஐஸ் அதெல்லாம் விற்பனை செய்து வர பணத்தை வந்து உண்டியலில் போட்டு சேர்த்து வச்சு அதன் மூலம் வர பணத்தை வந்து சேமிப்பு கணக்கு, வங்கி சேமிப்பு அப்போ பெரிய அளவில் இல்லை, அதனால் தபால் நிலையத்தில் சேமிப்பு கணக்கு வாங்கி அப்படியெல்லாம் சேர்த்து வச்சதோட பின்வினையாக தான் இன்னைக்கு உங்கள் முன்னால் ஒரு மனிதனாக, மானமிகு மனிதனாக, தமிழ் உணர்வுள்ள மனிதனாக, இந்தியாவின் பிரதமராக நானே ஆகக்கூடிய தகுதி மிக்க மனிதனாக என்னை நானே வந்து பேசிக்கொள்ள அளவுக்கு தகுதியானவனாக, திறமையானவனாக, மன ஆற்றல் கொடைந்தவனாக, வீரம் மிக்கவனாக, அரசியல் அழுக்கர்கள் நிறைந்த ஒரு இந்த தேசத்துல தூய்மையான அரசியல்வாதியாக, கர்ம வீரன் காமராஜருடைய புதல்வனாக, அவருடைய வழித்தோன்றலாக வர வேண்டும் அப்படின்னு துடிக்கின்ற ஒரு ஆற்றலை கொடுத்திருக்குது. இளைஞர்கள் அப்படியான தன்னை தானே வருத்தி கொண்டோ இல்லை தன்னுடைய பெற்றோர்களுடைய அந்த வருத்தத்தை புரிந்தவர்களாகவோ மாறி செயல்பட்டார்கள் அப்படின்னா மாத்திரம்தான் மாற்றத்தை விளைவிக்க முடியும். மனித ஆற்றல் அப்படின்றது பெரிய பெரிய சக்தி நமக்கு கிடைத்திருக்கிற வரம். அந்த ஆற்றலை மிகப்பெரிய அளவில் ஆக்கப்பூர்வமான வழியில செயல்படுத்தணும். பணம் அப்படின்றது பெரிய பெரிய வேலைகளை செய்யும். குணநலனை பாதிக்காத அளவுக்கு அந்த பணத்தை வந்து பாதுகாக்க வேண்டும் அப்படின்னும் நம்ம பார்க்கிறோம். உள்ளபடியே வந்து இந்த நீங்கள் குறிப்பிட்ட அந்த மூணு லட்சம் பைக்கு நூறு கிலோமீட்டர் வேகத்துல போகணும் அப்படின்றதெல்லாம் வந்து அது தேவையான ஒன்று. நீங்கள் அந்த துறையில சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதுக்கான வழிகாட்டுதலோடு நீங்க செயல்படணும் அப்படின்றது நம்மளுடைய பார்வை. ஒரு பெற்றோராக இந்த செயலில் ஈடுபடுகின்ற மாணவர்களுடைய செயல் அப்படின்றது கடும் கண்டனத்துக்குரியது, வருத்தத்துக்குரியது. பல நேரங்களில் என்னுடைய தூக்கத்தை, எங்களை போன்ற பெற்றோர்களுடைய தூக்கத்தை இழந்திருக்கிறோம். பிள்ளைகளை பெறுவது அப்படின்றது பெற்றோர்களுக்கு என்னன்னா அது ஒரு கனவு, அது ஒரு எதிர்கால நம்பிக்கை. வயதான காலத்துல நீங்களெல்லாம் எங்க கையை பிடித்து கொண்டு போய் சேர்ப்பீங்க, இறுதி காலத்துல எங்களுக்கு இறுதி அஞ்சலி செலுத்த நீங்களெல்லாம் இருக்கீங்க அப்படின்ற நம்பிக்கையில நாங்கள் எல்லாம் பயன்பட்டு கொண்டிருக்கோம். ஆனால் நீங்கள் போகின்ற பாதை அப்படின்றது மிகப்பெரிய துயரகரமான பாதை, துக்கமான பாதை. மாறுங்கள், மாற்றுங்கள். மாற்றத்துக்கான விதையை நாங்கள் விதைக்கிறோம், நீங்க மாறப்போவது எப்போது அப்படின்னு தான் எங்க கேள்வி.
இவர் சினிமா துறையில் நடிக்கிறதா மஞ்சள் விரட்டு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தில் இவர் நடிச்சிட்டு வராருங்க. இப்போ ஏற்கனவே இளைஞர்களை வந்து இது போன்ற வாகன அதிகமாக அதிவேகமான வாகனங்களை ஓட்டும் போது இப்படி இருக்கிற அப்படி மேலும் சினிமாவில் நடிக்கும்போது எந்த மாதிரி கதாபாத்திரம் நடித்து மேலும் இளைஞர்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிருவாரா?
இல்லை, கண்டிப்பா இதை போன்ற தேசத்தின் மீதோ இல்லை இளைஞர்கள் மீதோ இல்லை எதிர்காலத்தின் மீதோ நம்ம வந்த தேசத்தை வந்து நாம வாழ்ந்த காலத்துல சாதனைக்கு உரியவர்களாக இளைஞர்களை வழிநடத்தக்கூடிய தலைவனாக நாமெல்லாம் இருக்கணும் அப்படின்ற தன்னிலை மறந்தாமல் தன்னுடைய வளர்ச்சி ஒன்றையே தனக்கான பண தேவை ஒன்றையே நோக்கமாக கொண்டு செயல்படுகின்ற இது போன்ற குற்றவாளிகள் நடக்கின்ற நடத்துகின்ற எடுக்கின்ற படங்கள் நடிக்கின்ற படங்கள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பா வந்து மிக மோசமான பின்வினையை தான் ஏற்படுத்திவிடும். இந்த காலத்துல வந்து பணம் இருக்கவன் எல்லாமே செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆஹ் இவர்களான மனநிலையை நம்ம தான் மாற்றணும், இளைஞர்கள் தான் மாற்றணும், பெற்றோர்கள் தான் மாற்றணும். இவர்களை புறக்கணித்தாலே வந்து டிஃபால்ட்டா வந்து இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னாலும் இணையத்தை கட்டுக்குள் வைத்து கொள்ள வேண்டிய அரசாங்கம் தன்னிலை மறந்ததாக இருக்கு. நீங்க இப்போ சைனாவோ இல்லை வந்து மற்ற அந்த வடகொரியா தென்கொரியா போன்ற நாடுகள்லேயே வந்து இணையத்தை கண்ட மாதிரி பயன்படுத்த முடியாது. இணையத்தை அவர்கள் சொல்கின்ற செய்தியை தான் வந்து இவ்வளவு இணையம் செய்தித்துறை வளர்ந்து விட்ட காலத்திலையும் வந்து அந்த நாட்டுல என்ன நடக்குது அப்படின்றது மற்ற நாட்டுக்காரன் கண்டுபிடிக்க முடியாது. அப்படியான மனநிலையில நம்ம இணையத்தை வந்து பயன்படுத்துவதற்கு இந்திய அரசாங்கம் வந்து முன்னிலை வந்தால் மாத்திரம்தான் இது உருப்படும். இந்த தேசம் உருப்படணும்னா இணையத்தை பயன்படுத்துபவர்களை கண்டிப்பா இணைய வழியிலான குற்றங்களை தடுக்க இந்திய அரசாங்கம் பெரிய அளவிலான முன்னெடுப்பை எடுக்கணும்.
திரு ttf வாசனுக்கு நீங்கள் ஏதாவது நேரடியாக அறிவுரை சொல்ல விரும்புகிறீங்களா?
டிடி ttf Vasan வந்து தானும் மனிதன் தான், தன்னை பெற்றவர்களும் மனிதர்கள் தான். உங்க குழந்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க என்ன செய்வீங்களோ அதை நம்மளுடைய இளைஞர்களுக்கு நீங்க செய்தாலே வந்து இந்த தேசம் உருப்பட்டுரும். பணம் மாத்திரமே வாழ்க்கை கிடையாது. பணம் சம்பாதிக்கிறது இன்றைய சூழல்ல எனக்கு தெரிந்த வகையில நண்பர்கள் சொல்றாங்க, சாதாரணமா சொல்லுவாங்க, விபச்சாரம் செய்து கூட வந்து பணத்தை சாதாரணமா ஒரு நாளைக்கு மூணு லட்சம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் சம்பாதிக்க முடியும். நீங்க அதை விட கீழான ஒரு சேலையை ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்க. இளைஞர்களை சீரழிப்பது அதை விட பெரிய குற்றம் அப்படின்றத உணருங்க. தன்னிலை மறந்தவர்களாக நீங்க இருக்கீங்க. எப்ப நீங்க உங்க நிலையை புரிந்து கொண்டு தேச கடமை ஆற்ற போறீங்க? இதுதான் என்னுடைய கேள்வி. தேச கடமை ஆற்ற வேண்டும் அப்படின்றது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
திரு ttf vasan அவர்கள் முதல்ல வே அதிகமான ஒரு பைக்கை ஓட்டுறாரு, அதன் மூலமாக சில இளைஞர்களை கவர்றாரு, அப்புறம் சினிமாக்குள்ளே வராரு, இளைஞர்களை கவர்றாரு. இப்போ நாளைக்கு அரசியலுக்கு வந்துடுவாரா?
அரசியலுக்கு யார் வேணாலும் வரலாம் அப்படின்றதான் இந்திய அரசியல் அமைப்பு சட்டம், தேர்தல் விதிகள் சொல்ற விஷயம். தேச நலன் சார்ந்தவர்கள் மாத்திரம்தான் வரணும் அப்படின்னு எந்த ஒரு சட்டமும் இல்லை. எனக்கு இருக்கிற வருத்தமெல்லாம் இனி வரும் காலங்களில் வந்து குற்றவாளிகளும் அரசியலுக்கு வருவாங்க, நம்மளுடைய பரம்பரை சார்ந்தவர்களும் அரசியலுக்கு வருவாங்க அப்படின்ற வகையில் அந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதியவர்கள் அந்த பட்டியலில் குற்றவாளிகளும் இடம்பெற்று இருந்தார்களோ அப்படின்ற ஒரு அச்சமும் இருக்கு. அதுதான் வந்து இவர்களுடைய வளர்ச்சிக்கும் குற்றவாளிகளுடைய பாதுகாப்புக்கும் உறுதுணையா இருக்கும் அப்படின்ற எண்ணம் தோன்றும்.
லட்சக்கணக்கான இளைஞர்கள் வந்து இவரை ஃபாலோ பண்ணுறாங்க. இவரை மாதிரி நிறைய பேர் வாகனங்களை வேகமாக ஓட்டி விபத்துக்குள்ளாயிட்டா அவர்கள் உயிர்களுக்கெல்லாம் இவர் ஏதாவது யார் பொறுப்புங்க?
இந்திய அரசாங்கம் தான் பொறுப்பு, ஆட்சியாளர்கள் தான் பொறுப்பு. இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் மிக்க காவலர்கள் தான் பொறுப்பு. அதனால வந்து இவர் இவரை முதல்ல வந்து குற்றவாளி யாரோ அவருக்கு வந்து தண்டனையை உறுதி செய்ய வந்து உடனடியாக தண்டனையை நிறைவேற்றாத நீதிமன்றமும் காவல்துறையும் தான் பொறுப்பு.
ttf Vasan என்ன தண்டனை கொடுக்கணும் நீங்கள் உங்கள் பார்வை எப்படி சார்?
இது போன்ற குற்றவாளிகளை வந்து நாடு கடத்தலாம், இல்லைன்னா உடனடியாக வந்து பொதுவெளியில வந்து.
ttf Vasan அவ்வளோ மோசமானவர்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம், இளைஞர்கள் வந்து இந்த தேசத்தோட சொத்து, இந்த தேசத்தோடைய சொத்தை ஒரு இராணுவ வீரனுக்கும் மேலான இளைஞர்களை, இந்த தேசத்தை கட்டமைக்கக்கூடிய வல்லமை மிக்க ஒரு இளைஞனை அவருடைய எதிர்காலத்தை மாத்திரம் சீரழிக்கலை. இவர் இந்தியாவின் எதிர்காலத்தை ஒரு இளைஞனை சாவடிக்கிறார் அப்படின்னா, நல்வழி காட்ட மறுக்கிறார் அப்படின்னா, இவர் இந்தியாவை எதிர்காலத்தையே கேள்விக்கு உரியதாக மாற்றுகிறார். அப்படியான குற்றத்தை செய்கின்ற இவரை ஏன்